அதே மாதிரி சொத்துக்கள் வழியாக ஆதாயம் பெறக்கூடிய நிலை நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு வீடு இருக்கணும், ஒரு வீட்டின் மூலமாக வருமானம், அதாவது பழைய ஒரு நிலம் இருக்குங்க, அதன் மூலமாக வருமானம் பார்க்குறோம். நிலம் புலம் சார்ந்த விஷயங்கள்ல ஏன் இவ்வளோ நாள் வந்து சும்மா இருக்கு, இதை ஏன் பணமாக பார்க்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் வரும். அதாவது ஏதாவது ஒரு பேஷிவ் இன்கம் மாதிரி செகண்டரி இன்கம்ன்ற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு வரக்கூடிய தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. ஓவரால் பார்த்தா ஆல்ரெடி ஜாக்பாட் அப்படின்னு சொன்னது மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இது மட்டும் இல்லாமல் குழந்தை சார்ந்த விஷயங்கள் நான் முக்கியமாக குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, உங்களுடைய 2ஆம் இடத்துல சூரியன், அந்த சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வைப்படுறது. ஸோ சம்மந்தமே இல்லாமல் சில பேருக்கு வேலை போகும், வேலையில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலை வரலாம். ஏன் வேலையில மாற்றங்கள் அப்படிங்கிறப்போ சூரியன் சனி சம்மந்தமே இல்லாமல் அவன் யாரும் என்ன சொல்றதுக்கு, அவன் தானே பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி தனக்குள்ள வேலை பார்க்குற இடத்துல கூட ஒரு மேனேஜ்மெண்ட்ல ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா சட்டுன்னு கோவம் வரும். அப்போ சொல்ல முடியாது, ஒரு படங்கள்லாம் பார்த்துருப்போம், ஒரு ஓனர் வந்து திட்டிட்டாரு அப்படின்னா அவர் முன்னாடி ஏன் நான் பொழைச்சு காட்ட மாட்டேனா, என்னால் எந்திரிச்சு நிற்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகம் எடுப்பாங்களே, அந்த மாதிரி ஆல்ரெடி காட்டுறங்க சூறாவளி ஆக்கி விட்ட மாதிரி ஆகி போயிடும். இப்போ இந்த சூறாவளி எங்கே என்ன பண்ணுதுன்னே தெரியாத மாதிரி ஒரு சம்பவம் செஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.